மக்களே, இந்த பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷம் நம்ம ட்ராவல் பண்ணியிருப்போம் ஒரு வில்லேஜில். ஆனால் இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த சாயங்கால வேலையில் பார்க்கும்போதும் அந்த கிளைமேட் வேற லெவலாக இருந்தது. அங்கே பாருங்கள், அந்த வானத்தில் பாருங்க, அந்த மேகங்களும் சரி, அந்த சன்லைட்டோடைய வெளிச்சமும் சரி, செம்மையாக இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரோடு வந்து சின்ன ரோடு தாங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸு மட்டும் தான் ட்ராவல் பண்ண முடியும், அந்த அளவுக்கு ஒரு குட்டி ரோடு. ஆனால் இங்கே இருக்கிற அந்த வில்லேஜ் மக்களும் சரி, அங்கே ஒரு விசித்திரமாக சொல்கிறத வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே நிறையா பசுமையான தோட்டங்கள், அது மாதிரி தென்னை மரம், இதெல்லாம் பார்க்கும் போதே ஒரு அற்புதமாக இருந்தது. அது சுற்றிலும் காடு, அது வேலை இருந்தது. அதோட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, எனக்கு எல்லாமே முக்கியமாக கண் இங்கே தான் போயிட்டு இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த பாருங்கள், அந்த சன்லைட் எப்படி வருங்க, வேற லெவலாக அடிக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மேகங்கள் பாருங்க, பார்க்கும்போது பளிச்சுன்னு செம்மையாக இருக்குங்க. அதாவது அட்டகாசமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு எப்படி சொல்கிறது மொமெண்டம், அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு இடம், அதே மாதிரி ஒரு வில்லேஜும் இந்த மாதிரி நான் பார்த்துருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு அப்படியே ஜாலியாக அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே வண்டியில் ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படியே கூடிய எப்படி சொல்கிறேன்னா நல்லா பொறுமையாக போயிட்டே இருந்தோம். ஆனால் அந்த எப்பவுமே அந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி ஒரு இடமெல்லாம் பார்க்க மாட்டோம். டவுனில் நிறைய பேர் நம்ம சுற்றிட்டு இருப்போம் அங்கங்கே. ஆனால் பட் இந்த மாதிரி வில்லேஜில், அதாவது இயற்கையோட அது மாதிரி இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டு, அதாவது இந்த மாதிரி மேகங்களுடைய காட்சிகளும் சரி, பார்க்கும்போதும் சரி, ஒரு அற்புதமாக இருந்து சொல்லலாம். அப்படி நாங்கள் ஒரு யூட்டன் போட்டோம் அந்த பக்கம், அப்படியே ரைட் சைடில், அப்படியே ரைட் சைடில் யூட்டன் போட்டு உள்ள போனாங்கன்னு சொன்னோம். அந்த பக்கம் பெரிய ஒரு ஆலமரத்தில் இப்போ நிறையா பொதுமக்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே வண்டி நின்று அவங்க அப்படியே அவங்க சொந்த கதை சோகெல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நேராக வண்டி விட்ற மாதிரி வந்துட்டோம். அப்படியே கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பயமாயிட்டுருது. அங்கே பாருங்கள். ஆனால் இந்த நாங்கள் போன வழியே சரி மக்களே, ஆனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சுற்றிரும் காடு, இந்த ஃபாரஸ்ட் காடு தான். ஆனால் சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா சின்ன ரோடு, இந்த மாதிரி ரோடு, வண்டி ட்ராவல் பண்ணக்கூடிய ஓரளவுக்கு ரோடு. அது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அப்படியே ஏரி அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு போனாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது சுற்றிலும் மலையில் இந்த குட்டி கிராமம், அதாவது அங்கங்கே சின்ன சின்ன ஊர், அது பார்க்கும்போது செம்மையாக இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிற மக்களும் சரி, அவங்க வாழ்கிற வாழ்க்கையும் சரி, பார்க்கும்போது ஒரு ஒரு எப்படி சொல்கிறேன்னா ஒரு அனுபவம். அதை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி ஒரு லைஃப் நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படிங்கிறதா நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த ரோடு இங்கே மட்டும் தான் கொஞ்சம் ரோடு சரியில்லை, அப்படி கொஞ்சம் குண்டு குழியுமா இருந்தது. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் அப்படியே ஸ்லோவாக வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருந்தோம். அதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே அந்த ரோடு வந்து நிறையா மரங்கள், அதாவது நரம் மரம் வந்து சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட்னா அந்த மரம் தான். ஏன்னா மரம் இல்லைன்னா இன்றைக்கி நம்ம எல்லாமே உயிர் வாழ முடியாது. கண்டிப்பாக மழை இந்த மாதிரி திடீர்னு நாளைக்கு ஒரு சொல்கிறேன்னு வச்சுக்கோ, நாளைக்கு இல்லை சாரி, திடீர்னு ஒரு வெயில் அடிச்சாவே நம்ம நிழல் நிற்க முடியாது. ஏன்னா மரத்தை நம்ம நிறைய பார்த்துருக்கோம், ரோடு போட்டு எல்லாம் வெட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ரோடு போய் பார்த்திங்கன்னா நிறையா மரங்கள் நீங்கள் வரும்போதும் பார்த்துருப்பீங்க சரி, இப்போ போகும்போதும் சரி, ஆனால் நிறையா மரங்கள் வந்து இங்கே வளர்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம், அழிக்கல. இதுக்கும் தான் அதாவது சொல்லணும்னா வில்லேஜுக்கும் டவுனுக்கும் இவ்வளோ வித்தியாசம், நிறைய வித்தியாசங்கள்லாம் நிறையா நீங்களே இது கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும். போகிற வழி பார்த்திங்கன்னா அப்படியே சின்ன சின்ன வீடு, அதாவது பார்த்திங்கன்னா அப்படியே ஒட்டியே பெரிய டவுன்லாம் சொல்ல முடியாது, சின்ன சின்ன கிராமங்கள் அப்படி அங்கங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன். அங்கே பெரிய ஒரு அரச மரம் பார்த்தீங்கன்னா பாருங்க. இந்த மாதிரி மரம்லாம் டவுனில் இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து வெட்டியே போட்டுருவாங்க. ஆனால் பட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து நிறைய பேர் இந்த ஊர் மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு நா நாட்டாம பஞ்சாயத்து சொல்கிறதும் சரி, அது அவங்க பொதுமக்களை வந்து சில நியாயம் பேசுகிறதும் சரி, செம்மையாக இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா இந்த நாங்கள் ரோட்டில் போயிட்டு போது அந்த எதிர்க்கு பார்த்தீங்கன்னா சன்லைட் வெளிச்சம் வந்து சும்மா அடிச்சிட்டே இருந்தது. இங்கே பாருங்கள், இந்த ஏரியாவில் கூட சேஃப்டிக்காக ஹெல்மெட் மாட்டின்னு ஒரு பிரதர் வந்து வண்டி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு சொல்கிறது ஒரு பாராட்டி ஆகலாம். ஏன்னா இந்த இது சொல்கிறது அவருக்கு வந்து சேஃப்டியாக சொல்கிறேன்னா ஹெல்மெட்டு போட்டு போகிறாரு. அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்லா அந்த ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, யார் அதாவது பெண்ணு பின்னூக்கு பின்னூக்கு ஷேப்பில் அந்த ரோடெல்லாம் அப்படி சொல்கிறேன்னா பார்க்கறதே வேறு லெவலாக இருந்தது. அது பார்த்தீங்கன்னா அந்த மேகங்களும் சரி, அது பார்க்கறதுக்கும் ஒரு மொமெண்டம் பயங்கரமாக அட்டகாசமாக இருந்தது. பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ரைஸ் பார்த்தீங்கன்னா நிறையா நெல் பயிரெலாம் நட்டுருந்தாங்க. அதாவது மக்கள் பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவங்க தோட்டத்தில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. செம்மையாக இருந்தது. அங்கே பாருங்கள், அதனுடைய அந்த மலையோடைய சார்ந்து அப்படியே அது மேலே அந்த சன்லைட் அடிக்கிறதும் வேற லெவலாக இருக்குது. இந்த மாதிரி காட்சியெல்லாம் லைஃப்பில் இன்னொரு டைம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா இந்த மாதிரி ஏன்னா பார்க்குற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் டைம் நம்ம பார்க்கவும் முடியாது. அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், போய் ஒரு ஒரு you turn போட்டு வந்துட்டுங்க. அதாவது போய் ஒரு காடு சுற்றிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு கிராமம், அதாவது கிட்டத்தட்ட நாலஞ்சு கிராமம் தாண்டி அப்படியே நாங்கள் வந்துட்டோம். ஒரு மெயின் ரோடுக்குள்ளே வந்து நுழைஞ்சிட்டோம். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ லெஃப்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். அப்படியே இங்கே போகிற வழியில் இன்னும் என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்க்க போகிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரொம்பவே கண்ணு உறுத்திட்டே இருந்தது. என்னடா என்றைக்கும் இல்லாமல் இந்த உடைய அதாவது சொல்கிறேன்னா ஈவினிங், அதாவது சாயங்கால நேரத்தில் அப்படியே அந்த சன்லைட்டும் அந்த கிளைமேட்டும் வேறலாக இருக்குது, பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது அப்படின்ட்டு அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே வண்டி ஓட்டிகிட்டு அப்படியே பொறுமையாக போயிட்டுருந்தோம். அங்கே பாருங்கள், அந்த வெளிச்சம் பாருங்கள், அப்படியே அந்த ஒன் பை ஒன்று அப்படியே அடுக்கு அடுக்காக அப்படியே தெரியுது பாருங்கள். பாருங்கள், லேயர் ஒன்று, ஒரு டூ, அப்புறம் த்ரீ. அது பார்க்கும்போது பாருங்கள், அந்த படிகள், அதாவது அந்த கடல் கரையில் நம்ம எப்படி சொல்கிறது, சன்லைட் அடித்தா அந்த மறையிற மறையிறப்ப எப்படி இருக்கும், அதே மாதிரி காட்சி நம்ம இங்கே தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆனால் செம்மையாக இருந்ததுங்க. அதாவது பார்க்கும்போதும் சரி, ஒரு அட்டகாசமாக அப்படியே ஜாலியாக ரசிச்சுட்டு ஒரு அப்படியே ஒரு என்ஜாய் பண்ணிட்டு போயிருந்தோம். நாங்கள் சொல்கிறதால ஃப்ரெண்ட்ஸ் ஒரு மூணு பேர் கிட்டத்தட்ட போயிருந்தோம். நாங்கள் ஒரு மூணு பேர் ட்ராவல் பண்ணோம். அது பின்னாடி ஒருத்தன் பார்த்தீங்கன்னா தொண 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 அப்படியே இந்த வாட்ஸ்அப்பில் ஒரு என் போட அப்படி சொல்லுவோம் பார்த்தியா, அந்த மாதிரி பேசிட்டே வந்தோம். கம்முன்னு கூட வாய் கேட்கல. இங்கே பாருங்க, இந்த மேகம் பாருங்க அப்படியே, வாவ் செமங்க. என்னங்க காசு காசு, இந்த மாதிரிலாம் ஒரு லைஃப்பில் பார்க்க முடியுமா என்ன? அந்த மாதிரி ஒரு மொமெண்டங்கள், அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு இயற்கையான ஒரு காட்சிகள், அதாவது இந்த மாதிரி ஒரு ட்ராவலை பண்ண முடியுமா? எவ்வளோ தான் கோடி ரூபா சொத்து வச்சிருந்தாலையும் இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான ஒரு பயணம் பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது கண்டிப்பாக.
ஆனால் எங்ககிட்ட காசு இல்லை தான். ஆனால் பட்டு எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பெட்ரோல் போட கூட காசு இருக்காது. ஆனால் இந்த மாதிரி நாங்கள் ஜாலியாக சுற்றுவோம், ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக சுற்றிட்டு அந்த ஒரு ஹாப்பினஸ். அதாவது யார்கிட்டயும் ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா கடன் வாங்கிட்டு அப்படியே அந்த பெட்ரோல் அடிச்சுட்டு அப்படியே இல்லாத போல கதையெல்லாம் பேசிட்டு அப்படியே ஜாலியாக அப்படியே ஒரு சொல்கிறது கலாய்ச்சிட்டு மரண கலாய் கலாய்ச்சிட்டு போவோம். அந்த மாதிரி அதெல்லாம் ஒரு என்ஜாய்மெண்ட்டு செம்மையாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் போகும்போதும் சரி அவனை வச்சு கலாய்ச்சிட்டு போவோம். டேய் மச்சான் டேய் என்னடா லவ்லாம் இப்படி போயிட்டுருக்கு அப்படி இப்படின்ட்டு அப்படியே சொல்கிறது ஒரு ஃபன்னாக அப்படியே ஜாலியாக ஒரு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே பேசிக்கிட்டு இந்த அழகை அப்படியே ரசிச்சுட்டு அந்த மலைகள்லாம் பார்க்கும்போதும் செம்மையாக வேற லெவலாக இருந்தது அப்படின்ட்டு அப்படியே ஜாலியாக அப்படி பேசிட்டு அப்படியே எங்களுடைய கதையெல்லாம் பேசிட்டு அப்புறம் அப்புறம் நமக்கு அப்படி சொல்கிறது இந்த ட்ராவல்லாம் முடிச்சுட்டு அப்படி நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். அந்த மாதிரி மொமெண்ட்டாக நாங்கள் இந்த மாதிரி இன்றைக்கி ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். செம்மையாக இருந்துச்சு. ஆனால் வேறு லெவலுங்க. என்றைக்கு வந்து சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பேசிட்டு கலாய்ச்சிக்கிட்டு அவனை போட்டு ஓட்டு ஓட்டு நல்லா ஓட்டிக்கிட்டு அது ஒரு தனி சுகம் தான் சொல்லலாம். அப்புறம் வச்சு சொல்கிறதான் அப்படியே அவனை நல்லா கழுவி கழுவி ஊற்றுங்க அந்த மாதிரிலாம். இங்க பாருங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அந்த ரோடும் சரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா டர்ன், அதாவது இந்த பின்னூக்கு ஷேப்பில், அதாவது you shape நிறையா பெண்டில் வந்து வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் பட்டு எப்படி சொல்ல வச்சுக்கோங்க, கரெக்டாக நாங்கள் வந்து ரொம்ப ஸ்பீடெலாம் எங்களுக்கு நாங்கள் வண்டியை ஓட்ட மாட்டோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது ஒரு ஐம்பதுக்கு மேலே தாண்டாது. அந்த அப்படியே அந்த சைடில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கங்கே ஒரு வீடாக இருந்துச்சு. அதாவது சின்ன சின்ன வீடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, டவுன் பார்த்தா நெருக்கமாக வீடு இருந்திருக்கும். ஆனால் வில்லேஜ் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அங்கங்கே அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அடிக்கு அந்த மாதிரி, அதாவது இருபது ஒரு ஐம்பது அடிக்கு தாண்டி அங்கங்கே ஒரு வீடு இருந்தது. ஆனால் எங்கேயாவது ரொம்ப சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ஊருன்னா ஒரு நெருக்கமாக வீடு இருக்கும். அங்கே மட்டும்தான் நாங்கள் பக்க பக்கத்தில் வீடு பார்த்தோம். ஆனால் மற்றபடி பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி தொலை தொலை வீடு இருந்துச்சு. ஆனால் அங்கே இருக்கும்போதும் சரி நிறையா மக்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மரங்களும் சரி அது விவசாயிகளும் சரி சரியாக பார்த்துட்டு இருந்தாங்க. நல்லா பராமரி பராமரிப்பு செம்மையாக இருந்துச்சு. அது இல்லாமல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த ரோட்டுக்கு போகிற வழியே ரோடு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, சுற்றிலும் ம மரங்களாக இருந்துச்சு. அதாவது தென்னை மரமாகட்டும், நிறையா அந்த வேப்ப மரம், அப்புறம் நிறையா மரங்கள், அதாவது யாத்துமே அந்த ரோட்டு ஓரத்தில் இருக்கிற மரங்கள் வெட்டப்படலை. பார்க்கும்போது அந்த நிழலும் சரி அந்த காற்றும் சரி செம்மையாக அந்த ஏசி காற்றோட செம்மையாக நல்லா ஒரு நாங்கள் ரசனையோடு அப்படியே ஜாலியாக அதோட அந்த காற்றோடையும் சரி அப்படியே எங்கள் பேச்சோடையும் சரி அப்படியே ட்ராவல் பண்ணிவிட்டு அப்படியே ஜாலியாக எங்களுடைய ஊரை நோக்கி, எப்படி சொல்கிறதுனா ஒரு வில்லேஜை நோக்கி நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், ஒரு நண்பர் பாருங்க எந்த அளவுக்கு வண்டி ஓட்டு போகிறாங்கன்ட்டு. பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் வில்லேஜில் பார்க்கும்போது அங்கங்கே அப்படியே ஒவ்வொருத்தர் நம்ம தென்படுவோம். அங்கங்கே பார்க்கும்போது இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஊர். இந்த ஊர் பாருங்கள், டேட்ரி பாருங்கள், அடிச்சு இந்த மாதிரி லோடு ஏற்றிட்டு இந்த வேகம்லாம் போகக்கூடாது, ஓரளவுக்கு லிமிட்டாக வேகம் போகணும். என்ன வச்சுக்கோங்க, அவங்கள நம்பி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க ஒரு ஃபேராக ஒரு குடும்பமே இருக்குது. ஆனால் பட் அதெல்லாம் பொருட்படுத்திக்காமல் இந்த வேகம்லாம் போகக்கூடாது. கண்டிப்பாக கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது நல்லதான் இல்லைங்களா? இங்கே பாரு மக்களே, அதாவது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த மொமெண்ட் அதாவது ஒரு டைம் நாங்கள் வீடியோ எடுத்தோம். ஆனால் பட் செம்ம கிளைமேட்டாக இந்த வேற லெவலாக இருந்துச்சு. அதாவது மினி ஊட்டி போல் அந்த மாதிரிலாம் அந்த மலையோட சார்ந்தெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் பட் அந்த வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு, அதாவது டெல்ட் ஆயிடுச்சு. ஆனால் கண்டிப்பாக போட்டிருந்தோன்னா வேற லெவலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், சரியான காட்சி. ஆனால் பட் என்னென்னா இதோட மெயினாக நாளைக்கு ஒரு வில்லேஜில் நாங்கள் ட்ராவல் பண்ண போகிறோம். அதோட சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஈவினிங் டைமில் அதாவது கிளைமேட் வந்து இன்னும் வேற லெவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மேகமூட்டம் வந்து கீழே, அதாவது அந்த மலை அந்த மலை பகுதி அப்படி சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், தொடர மாதிரியே இருக்கும் அப்படிங்கிற ஒரு காட்சியை தான் நம்ம பார்க்க போய் நாளைக்கு பார்க்க போகிறோங்க. கண்டிப்பாக நாளைக்கு நம்ம வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஏன்னா இந்த வில்லேஜ் லைஃப் யார் யாருக்கு இந்த வாழ்க்கையும் சரி, இங்கே உள்ள மக்களும் சரி, அவங்க இருக்கிற அதாவது வாழ்கிற வாழ்க்கையும் சரி, அப்புறம் அங்கே உள்ள அந்த மரம் செடி கொடிகள் அந்த இயற்கைகள்லாம் யார் யாருக்கு பிடிச்சிருக்கு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்டை தட்டி விடுங்க. ஏன்னா வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வந்து வில்லேஜில் இருந்துட்டு தான் நிறைய பேர் டவுன் வாழ்க்கைக்கு போயிருக்கீங்க. அதாவது டவுனில் இருந்து இன்னும் வில்லேஜ் வாழ்க்கை யாரும் இன்னும் வந்தது கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஆனால் பட்டு பிடிச்சவங்களுக்கு ஒரு அது சொல்லுவாங்க, மறுபடியும் சொல்ல தேவையில்ல, முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணி விடுங்க, மீதி அவர் பார்த்துக்குவார். அவ்வளோதாங்க, எங்களுடைய எண்டு கார்டு எங்களுக்கு வந்துருச்சு. இத்துடன் எங்களுடைய வேலையை நிப்பாட்டி கொள்கிறோம். நன்றி, டாட்டா, பபாய்.